عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهلي وأنا خيركم لأهلي، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழுக்கும் உரிய அல்லாஹுவை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்று உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா திருமறையிலே நம்முடைய குடும்ப வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி அழகாக விவரிக்கின்றான். அதோடு மட்டுமல்ல, நமக்கு முன்மாதிரியாக வஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய வழிமுறைகளிலே உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் நம்மவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் நம்முடைய குடும்ப வாழ்க்கை என்பது எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி அமைய வேண்டும் என்பதை அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த முறையில நாம் நம்முடைய வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொண்டால் இல்லறம் என்பது நல்லறமாக இன்பகரமானதாக இருக்கும். இல்லை அப்படின்னா வேற விதமான நிகழ்வுகளாக மாறிப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நீங்கள் மணமுடித்த அந்த பெண்களோடு அழகிய முறையிலே நீங்கள் உறவாடுங்கள், நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கின்றான். நாம் மணமுடித்த மனைவியரோடு அழகாக இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதோடு மட்டுமல்ல, ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன ஃபஅஸா அன் தக்ரஹு ஷையன் வ ஃபீஹி கைரன் கஸீரா. நீங்கள் ஒரு விஷயத்தை அவர்களிடத்திலே வெறுக்கக்கூடும், ஆனால் அதில அல்லாஹ் அதிகமான கயிறு பரக்கத்துகளை வைத்திருப்பான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்பதை அல்லாஹ் மட்டும் சொல்லி காட்டுகின்றான். ஒரு விஷயத்தை நாம வெறுக்கிறோம், அதே நேரத்தில் அதிலே அல்லாஹ் தஆலா நிறைந்த கயிறுகளை பரக்கத்துகளை வைத்திருப்பான், நாம் அறிய முடியாது. அது அப்ப படைத்த ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்கின்றானோ அப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால்தான் இந்த இல் வாழ்க்கை என்பது சிறப்புக்குரியதாக, அதோடு மட்டுமல்ல இந்த உலகத்திலே நிம்மதி உடையதாக நாம் நம்முடைய வாழ்க்கை அமையும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நிறைய குடும்பங்கள் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்ல, மனப்பிணக்குகள்ல, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலையிலே நம்முடைய வாழ்க்கை முறைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிலும் பொருளாதாரம் குறைஞ்சு போயிடுச்சுன்னா பெரிய தகராறு சண்டையே உண்டாகிடும். நல்ல ஸ்டேட்டஸ்ல இருந்திருப்பார், நல்ல வசதி வாய்ப்புகள் இருந்திருப்பார், வெளிநாடுகள்ல நல்ல பணி புரிந்திருப்பார், கம்பெனியில் ரொம்ப கௌரவமா இருக்கும். திடீர்னு கம்பெனி நொடிச்சு போயிருக்கும், அல்லது இவருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால வேலை போயிருக்கும். வீட்டுல வந்து உட்கார்ந்தா விடுவாங்களா? நிம்மதியா இருக்க முடியுமா? கண்ணியத்துக்குரிய சோதர்களே, அப்ப இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய நிலையை நாம உருவாக்கணும். அப்ப நாம ஏதாவது ஒன்றை வெறுக்கிறோம்னா அதுல கயிறு இருக்கும், ஆனா நம்ம விளங்கல, அதுக்கு பின்னால என்ன நடக்கும் என்பதை நாம விளங்கல. ஆனா அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு விஷயத்தை வெறுக்கக்கூடும், ஆனா அதுல அல்லாஹ் கயிறை வைத்திருக்கலாம், உங்களுக்கு தெரியாது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதோடு மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் என்னுடைய மனைவியிடத்திலே சிறந்தவன், உங்களை யார் சிறந்தவர் என்றால் உங்களுடைய மனைவியிடத்திலே யார் சிறந்தவரோ அவர் சிறந்தவர், நான் என்னுடைய மனைவியிடத்திலே சிறந்தவன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னைக்கு அந்த மாதிரி யாராகிலும் யாருடைய மனைவியாவது நீங்க ரொம்ப நல்லவருங்க, உங்களை மாதிரி வருங்களா அப்படி புகழ்ல பார்த்துருக்கோமா, இருக்குங்களா, வாழ்க்கையில ஏதாவது நடக்குமா? அந்த மாதிரி நடக்கும். இப்ப மாதம் முடிந்து 1ஆம் தேதி 2ஆம் தேதி சம்பளம் வாங்குற மாதிரி இருந்தா, அல்லது அங்கிருந்து பணம் வந்து இருந்துச்சு பேங்க்ல அக்கௌண்ட்ல ஏறிடுச்சுன்னு அவங்க நமக்கு காட்டிடுச்சு, செல்லுல தகவல் வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா வாழ்த்தக்கூடியவர்கள் எத்தனை பேர்? அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உங்களில் சிறந்தவர் யார் அப்படின்னா உங்களுடைய மனைவியரிடத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் என்னிடத்திலே சிறந்தவர். ஏன்னா நான் என்னுடைய மனைவியிடத்திலே சிறந்தவன் என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி சொல்றாங்க. இன்னைக்கு நாம அந்த மாதிரி சொல்ல முடியுமா? நம்முடைய வாழ்க்கை அந்த மாதிரி இல்லை சகோதரர்களை, கண்ணியத்துக்குரியவர்கள், நல்லா பாதுகாக்கணும்.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, 11 மனைவிர்களை மணந்திருந்த அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, எந்த பெண்மணியும் எந்த உம்மஹாத்துல் மோமினீனோ எந்த அன்னையர்களோ நபியுடைய வாழ்க்கை எனக்கு பிடிக்கலன்னு யாருமே சொல்லலை. எந்த ஒரு மனைவியரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எனக்கு இனிக்கல, எனக்கு பிடிக்கல, நபியுடைய நடைமுறை சரியில்லைன்னு எந்த மனைவியருமே சொல்லலை. சகோதரர்கள் கண்ணியத்துக்குள்ள அப்படின்னா அகிலத்தின் தூதர் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இந்த உலகத்துல எப்படி இருந்திருக்கு என்பதை சிந்திச்சு பாருங்க. ஒரு சஹாபி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணங்களை பத்தி சொல்லி காட்டுங்க என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும்போது சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஏன் நீங்க குர்ஆன் ஓதலையா? குர்ஆன் குலுகுஹு குர்ஆனா, அவங்களுடைய குணம் குர்ஆன் என்ன சொல்லுதோ அப்படிதான் இருந்துச்சு, அதுக்கு மாற்றமா இல்லை என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய குணம் குர்ஆனாகவே இருந்துச்சு என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 மனைவியர்கள் திருமணம் முடிச்சாங்க. எப்ப? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹயாத்தோடு இருந்த வரைக்கும் வேறொரு பெண்ணு திருமணம் செய்யவே இல்லை. நுபுவத்துக்கு பின்னால, ஹிஜ்ரிக்கு முன்னால 53 இதுல நுபுவத்துக்கு பிறகு 13 ஆண்டு காலம் மக்காவுடைய வாழ்க்கையில ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹயாத்தோடு இருந்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பெண்மணியும் திருமணம் செய்யவே இல்லை. அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகுதான் மற்ற மனைவியர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செஞ்சாங்க. அதுவும் கூட அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, தானாக எதையும் நபி அவர்கள் செய்யல, எல்லாமே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. நபியே நீங்க உங்களை திருமணம் முடியுங்க என்பதான் அல்லாஹ் வஹி வச்சான். ஒரு திருமணத்தை அல்லாஹ்வே நடத்தி வச்சான், ஒரு திருமணத்தை அல்லாஹ்வே நடத்தி வச்சான். குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லின்ற போது, நாம் அந்த பெண்மணியை உங்களுக்கு திருமணம் முடிச்சு ஜவ்வஜனாகஹா, அந்த பெண்மணியை உங்களுக்கு நாங்க திருமணம் முடிச்சு வச்சோம் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்றான். ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கின்ற போது மக்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். அப்ப மக்களுடைய அந்த எதிர்ப்பை சமாளிப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் ஒவ்வொரு குலம் கோத்திரத்திலிருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணியை திருமணம் முடிக்கும்படியாக அல்லாஹ் கட்டளையிட்டான். இப்ப அந்த நாட்டுக்கு அந்த குலத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனாக ஆயிட்டா அப்ப அவங்களோட யுத்தம் என்பது ஏற்படாது, இப்ப மனக்கசப்பு வராது, நம்ம மருமகன் நம்ம ஊர் பொண்ணு எடுத்திருக்காரு அப்படிங்கிற நிலை ஏற்படும் இல்லைங்களா? இப்படி சுலுகை கருதி அல்லாஹ் என்ன செஞ்சான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தான். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹயாத்தோடு இருந்த வரைக்கும் எந்த பெண்மணியும் திருமணம் செய்யல. ஒரு நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, எந்த நிகழ்வா இருந்தாலும் வீட்டுல ஒரு ஆடு அறுக்கப்படுது அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கொஞ்சம் இறைச்சியை எடுத்து யார்கிட்டயாவது கொடுத்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தோழிகளுடைய வீடுகளுக்கு கொடுத்து அனுப்புவாங்க.
இன்னும் சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு நிகழ்வா இருந்தா என்னுடைய மனைவி ஹதீஜா மாதிரி இல்லை அப்படின்னு சில நேரங்கள்ல சொல்லுவாங்க. அப்ப ரோஷப்பட்டு அன்னை ஆயிஷா அல்லாஹா என்ன இந்த நேரம் பார்த்தாலும் அந்த கிழவிய ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிஷா அல்லாஹா கடுகடுன்னு பேசும்போது கூட சல்லா சொல்ல சொன்னாங்க, ஆயிஷா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஆயிஷா அல்லாஹா இங்க மதீனாவுல வந்தாலும் திருமணம் முடிக்கப்படுறாங்க. அப்ப அவங்க சிறுபிராயம், அல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு குறித்து தெரிய வாய்ப்பு இல்லை. அப்ப சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மக்கத்து குறைஷிகள் எல்லாம் என்னை பொய்யாக்கினார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக சொன்னபோது எனக்கு வஹி வருகிறது, இறை தூது செய்தி எனக்கு வருகிறது, நான் அல்லாஹ்வுடைய அடியான், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக நான் சொன்னேன். மக்கள் எல்லாம் என்னை பொய்யாக்கினார்கள், என்னை பொய்யன் என்று கூறினார்கள். அப்ப உண்மைப்படுத்தியது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தான். எனக்கு பொருளாதார சோதனை ஏற்பட்டது, தன்னுடைய முழு செல்வத்தையும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்கிட்ட கொடுத்து, அல்லாஹ்வுடைய ரசூலே இது முழுக்க உங்களுடைய பொருள், இதை நீங்க இறை வழியில நீங்க செலவு செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அவங்க உதவி செஞ்சாங்க. இப்படி பல வகையிலும் எனக்கு மக்கத்து குறைஷிகள் தொந்தரவு கொடுத்தாங்க. அந்த தொந்தரவுகளுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து என்னை அரவணைத்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நிகழ்வுகளை உதாரணமா சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷாவை இந்த மாதிரி எனக்கு உறுதுணையா இருந்தவங்க எல்லா நிகழ்வுகளையும் எனக்கு மன வேதனை ஏற்படுகின்ற போது, எனக்கு மன உளைச்சல் ஏற்படுகின்ற போது, இன்னும் பொருளாதார ரீதியில பொருளாதாரங்கள் தேவைப்படுகின்ற போது இறை வழியிலே செலவழிப்பதற்காக வேண்டி எல்லாத்தையும் தியாகம் செய்தவர்கள். பெரிய செல்வ சீமாட்டி அத்தனை பொருளாதாரத்தையும் இறை வழியில செலவழிப்பதற்காக எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்தாங்க, எதையும் தனக்குன்னு எடுத்துக்கல. இத்தனை பெரிய தியாகி நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும் என்பதா சல்லா சொல்ல சொல்லுவாங்க என்பதா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கட்டத்திலே சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரியவங்களே, அப்படின்னா நபி அவருடைய வாழ்க்கை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை சற்று சிந்திச்சு பாருங்க சகோதரர்களை. கண்ணியத்துக்குரியவங்களே, எந்த நிலையிலையும் கணவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நிலையில தான் பெண்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல பத்ருடைய யுத்தத்தில் பிடிக்கப்பட்ட கைதிகள் இடத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிணை தொகை வாங்கிக்கிட்டு நஷ்ட ஈடு வாங்கிக்கிட்டு அவங்கள விடுதலை செய்யுங்கன்றாங்க. சிலருக்கு பொருளாதாரம் இல்லை, என்னால் கொடுக்க முடியலங்கிற, உன்கிட்ட ஏதாவது கல்வி இருக்கா, உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன கல்வி தெரியும், அதை என்னுடைய சமுதாயத்துக்கு கற்றுக்கொடு, சஹாபாக்களுக்கு கற்றுக்கொடு, எழுதி படிக்க தெரியுமா கற்றுக்கொடு, உனக்கு கட்டட கட்டணம் தெரியுமா, இன்ஜினியரா இருக்கிறியா நீ அதை கற்றுக்கொடு, இப்படின்னு எந்தெந்த துறையில யார் என்ன தேர்ச்சி பெற்றிருந்தார்களோ அவரோடு அந்த கல்வியை போதித்து விடுதலை பெற்றார்கள்.
அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மருமகன் ஜைனப் ரலியல்லாஹு அவங்கள திருமணம் முடிச்சிருந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு அவங்கள திருமணம் முடித்திருந்தவர் அபுல் ஆஸ். அபுல் இஸ்லாத்தை ஏற்கல. ஆனா ஆரம்ப காலம் இஸ்லாம் அல்லாதவர்களுக்கும் பெண் கொடுத்தல் எடுதல் என்று இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனோட வசனத்தை இறக்கி, நீங்க இனிமே இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாமிய பெண்களை திருமணம் முடிக்க கூடாது, மாற்றார்கள் இஸ்லாமிய பெண்களை திருமணம் முடிக்க கூடாது என்ற சட்டத்தை அல்லாத பிறகுதான் கொண்டு வந்தான். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் உள்ள நீங்க அந்த இஸ்லாமிய தலைவருடைய பெயர்கள்லாம் எடுத்து பாருங்க, எல்லாம் இஸ்லாமிய பெயர்களா இருந்துச்சு. எல்லாம் ஏனென்றால் அவர்கள்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலம் தொற்று வந்தவர்கள். அந்த அவருடைய பெயர்கள் நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்னமே அவருடைய பெயர்கள் எல்லாம் இஸ்லாமிய பெயர்களாக இருந்திருக்கிறது, அறிஞர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்ப ஜைனப் ரலியல்லாஹு அவங்களுடைய கணவர் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு, இப்ப இவருக்கு ஈட்டு தொகை கொடுக்க கையில எதுவும் இல்லை. மக்காவுக்கு செய்தி சொல்லி அனுப்புகின்றார். தன்னுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அவங்களுக்கு தகவல் போகிறது, உன்னுடைய கணவர் பத்ர் யுத்தத்துல இஸ்லாத்துக்கு எதிராக போரிட்டதுனால சஹாபாக்களால கைது செய்யப்பட்டு மதீனாவுல வைக்கப்பட்டிருக்கிறார். அவரை மீட்டு வரணும் அப்படின்னா அவருக்கு ஈட்டு தொகையாக நஷ்ட ஈடு ஏதாவது கொடுத்தா சல்லாசலம் விடுவிப்பாங்க அப்படிங்கிற செய்தி சொல்லப்பட்டுச்சு. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு தங்க நகை, ஒரு நெக்லஸை கொடுத்து அனுப்புறாங்க. அது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க மூலமா ஜைனப் ரலியல்லாஹு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த நெக்லஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கைக்கு ஈட்டு தொகைக்காக வேண்டி கொடுக்கப்படுது. அதை வாங்கி பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுடைய மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய நினைவு, ஏன்னா இது அவங்க உபயோகப்படுத்துற பொருள், இது மகளுக்கு சீதனமா கொடுத்தது. இப்ப கணவரை மீட்டுவதற்காக வேண்டி மகள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த செயின், இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் கலங்குகின்ற போது சஹாபாக்களை ஒன்று கூட்டுகின்றார்கள், ஆலோசனை செய்கிறாங்க. தோழர்களே, நீங்கள் விரும்பினால் இந்த நஷ்ட ஈடும் இல்லாமல் இவரை நான் விடுதலை செய்ய விரும்புறேன், உங்களுடைய கருத்து என்ன? அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்கள் முடிவு என்னமோ அதை நீங்க செய்யுங்க. இன்ஹுவ இல்லா வஹி யூஹா, நீங்க செய்யறதெல்லாம் அல்லாஹ் அப்படிதானே சொல்றான். வமா யன்திகு அனில் ஹவா, தன்னுடைய மனோ இச்சைப்படி நபியவர்கள் எப்போதுமே பேசலைங்கிறான் அல்லாஹ். தன்னுடைய நபி எப்போதும் தன்னுடைய மனோ இச்சைப்படி எதுவுமே பேசவில்லை. அவங்க எல்லாமே இன்ஹுவ இல்லா வஹி யூஹா, அவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து இறை செய்தி அறிவிக்கப்பட்டு அந்த இறை செய்தியை தான் மக்களிடத்துல சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய வஹியை தான் மக்களுக்கு மத்தியில பேசுவாங்க, சொல்லுவாங்களே தவிர தான் இஷ்டத்துக்கு எதையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லலை என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்காமலே செய்யலாம்.
ஏன்னா அவங்க இருலோக சர்தார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதர். அவங்க தனிப்பட்ட முறையில முடிவெடுக்கக்கூடிய சக்தியை நபி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து இருக்கிறான். ஆனாலும் பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துக்கு ஒரு முன் மாதிரி. வஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா அல்லாஹ் என்பதா அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? அல்லாஹ்வுடைய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்மாதிரி என்பதா அல்லாஹ் சொல்றான் இல்லைங்களா? அப்ப என்ன செஞ்சா அல்லாஹ் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க மஷவரா செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை ஒன்று திரட்டி நான் என்ன செய்யட்டும் இந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னு சொல்லும் போது அவர் சஹாபாக்கள் எல்லாமே ஆமோதிச்சாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலே உங்களுடைய விருப்பப்படி நடந்து கொள்ளுங்க. அப்ப நஷ்ட ஈடு ஃபிதியா எதுவுமே பிணைத்தொகை வாங்காமல அபுல் அசல்லாங்க அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுவித்தாங்க என்பது நிகழ்ச்சி. இப்ப நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா சகோதரர்கள் கணித்துக்குள்ள அப்ப வஃபாத்தாகி போன தன்னுடைய மனைவியுடைய நினைவு அந்த பொருட்களை பார்க்கின்ற போதும் நபி அவர்களுடைய உள்ளம் கலங்குகிறது. அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அவருடைய அந்யோன்யமான அந்த வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் இதில் வெளிப்படுது. கணித்துக்குரிய சகோதரர்களே, இந்த அன்பு இந்த பெரியம் நம்மகிட்ட வரணும். பொருளாதாரம் இருந்தா மட்டும் வர்றது அல்ல, பொருளாதாரம் இல்லைனாலும் அந்த நேசம் அந்த பாசம் என்பது நம்மகிட்ட இருக்கணும். அதை இந்த திருமறையுடைய வசனங்களும் சரி, நமக்கு இந்த வரலாற்று நிகழ்வுகளும் சரி நமக்கு சொல்லி காட்டுகின்றது என்றால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல் வாழ்க்கை இருந்திருக்குது. அப்துர் ரஹ்மான் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு அவங்க சிறு வயசுல இருந்து ரொம்ப மதீனாவுல ரொம்ப பிரபலமான ஒரு ஃபக்கீஹ். பிள்ளைகளுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா நீங்க அப்துர் ரஹ்மான் இப்னு ஹிஷாம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கல்வியுடைய விஷயத்துல அவங்க ரொம்ப பேணுதலா இருந்தாங்க. அதோடு மட்டுமல்ல, எல்லா விஷயங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் நபியுடைய தர்பார்ல இருந்து அதிகமா நபியுடைய ஹதீசுகளை கேட்பாங்க. நபியவர்கள் சொல்லக்கூடிய சட்ட திட்டங்கள், மார்க்கம் சம்பந்தமான விளக்கங்களை கேட்பாங்க. பிற மக்களுக்கு எடுத்துன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபக்கீஹா இருந்தாங்க. பிள்ளைகளை உதாரணம் சொல்லும்போது இருந்தா நீ அவரை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு திகழ்ந்தாங்க. அப்ப நாமளும் சில பிள்ளைகளை உதாரணம் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருந்தா பத்தியா, அவன் பாரு 80 மார்க் எடுத்துட்டான், அவன் பாரு 100க்கு 100 எடுத்துட்டான், நீ என்ன இருக்கிறிய அப்படின்னு நம்ம பிள்ளைகளை நம்ம திட்டுவோம். ஆனா எப்படி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முன் உதாரணங்கள் என்பது நபியுடைய வாழ்க்கையை வைத்து சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய இறை அச்சத்தை கொண்டு நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி உள்ள பண்புகளை மக்களிடத்தை கொண்டு வாங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
உலகத்தில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது இல்ல, வாங்கணும். எதுல? இறை அச்சத்தில, இறை தியானத்தில, நபி வழியில, நபியுடைய சுன்னத்துகளை பேணக்கூடிய விஷயத்தில, இதில முதல் மார்க் இருக்கணும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உதாரணப்படுத்துகின்றார்கள் ஒரு சஹாபியுடைய அந்த வாழ்க்கையை சொல்லி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதோடு மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்கள் தூய்மை இல்லாத நிலையில இருந்தா என்ன செய்வோம்? மாற்றார்கள். நம்ம சொல்லக்கூடாது. தூய்மை இல்லாத அந்த மாசத்துல 3 நாள் 7 நாள் என்ன செய்வாங்க? தனியே ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்களுக்கு தனியான தட்டு, தனியான படுக்கை, எல்லாமே தனி, தீட்டு காலம் என்பதாக. ஆனா இஸ்லாத்துல அப்படி எதுவுமே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது நான் அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தலைவாரி விடுவேன். அப்ப நான் சொல்லுவேன், ஹைல்காரியா இருக்கனே அல்லாஹ்வுடைய ரசூலை எப்படின்னு கேட்கும்போது, இல்லை அது என்ன உன் கையிலையா இருக்குது அசுத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு மோமின் அஸ்தமாகிறது இல்லைங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல நான் உண்ணக்கூடிய அந்த உணவு, நான் ஒரு இறைச்சி துண்டை கடிச்சு வைக்கிறேன்னா அதை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்பாங்க. நான் வாய் வச்சு எங்க எந்த பாத்திரத்துல தண்ணி குடிச்சேன்னா அதே இடத்துல வாய் வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவார்கள். இது இல் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஆனா இன்னைக்கு நாம சி எச்சி அப்படிம்போம். ஆனா சொன்னா ஷூருல் முஃமினின் ஷிஃபா நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூமினுடைய எச்சில் அது ஷிஃபா இருக்குங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா நமக்கு அது அருவருப்பா தெரியுது. நம்முடைய மனைவி தான், நம்முடைய பிள்ளை தான் வாய் வச்சு குடிச்ச இடத்த நம்ம என்ன செய்வோம்? தூக்கிட்டு குடிப்போம். சில நேரங்கள்ல சில நம்ம முஸ்லீம் வீடுகள்லயே போய் நம்ம ஒரு விருந்துக்கு போறோம், ஏதோ ஒரு தேவைக்கு போறோம்னா என்ன செய்வோம்? தண்ணீர் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா என்ன செய்வோம்? தூக்கி குடிப்போம். இது நம்முடைய கலாச்சாரமே இல்லை. வாய் வைத்து குடிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? கையலுடைய காலத்துல இருந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உண்ட அதே பாத்திரத்துல அவங்களும் உண்டாங்க. அவங்க எங்க எந்த இறைச்சி கடிச்சு சாப்பிட்டாங்களோ அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெண்டு கடிச்சு சாப்பிடுறாங்க. அவங்க வாய் வைத்து பானம் அருந்திய அதே பாத்திரத்துல அவங்களும் அருந்துகிறாங்க அப்படின்னா அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. புகாருடைய நிகழ்வு நிறைய இருக்கு சகோதரர்களே. குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நிகழ்வுகளையும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க புட்டு விட்டு வைக்கிறாங்க. என்னுடைய சிறு வயதிலிருந்து இப்படி எல்லா நிகழ்வுகளையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நிலையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் மீது பாசம் உடையவங்களா இருந்தாங்க, எங்களை ஒதுக்கி வைக்கவே இல்லை, எங்கள் மீது கோபப்படுறது இல்லை என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. அதோடு மட்டுமல்ல, மனைவிகளுக்கு செல்ல பெயர் வைத்தும் கூப்பிடுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி கூப்பிட்டோம்னா அது வேற விதமா போயிடும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள யா ஹுமைரா, சிவப்பு அழகியே அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா புகாரிலே சொல்லக்கூடிய நிகழ்வு.
ஒரு பிரியத்தை உண்டாக்குவதற்காக நமக்கு சில நேரங்களில் நம்ம குழந்தைகள் கூட பெயர்களை சுருக்கி சொல்லி கூப்பிடுற வழமை இருக்குது. பிள்ளைகளை செல்லமா நம்ம கூப்பிடுவோம், சில செல்ல பெயர்களை வச்சு கூப்பிடுவோம். இப்ப அந்த மாதிரி செல்லமா நடக்கணும், செல்ல பெயர்கள் இட்டு அழைக்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழைச்சிருக்கிறாங்க. அதோடு மட்டுமல்ல, சில நேரங்கள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட இரவு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து கல்லிமினி யா ஆயிஷா, என்கிட்ட பேசுங்க ஆயிஷா பேசுங்க என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம். ஆனா இன்னைக்கு நாம மனைவிகளுக்கு நேரம் கொடுக்க நமக்கு நேரம் இல்லை. ஏன்னா 24 மணி நேரத்துல நம்ம முழு தேவைகளும் வீட்டுக்கு வெளியில தான் இருக்குது. அல்லது வீட்டுக்குள்ள போயிட்டோம்னா தனிமைப்படுத்தப்பட்டு போயிடுறோம். ஒரு மொபைலோ அல்லது டிவியோ ஏதோ ஒரு நிகழ்வுல மூழ்கி போயிட்டு மனைவிட்டு பேசுறதுக்கு நேரம் இல்லை. அவங்க ஏதாச்சும் ஒண்ணு பேசுனாங்க கேட்டாங்கன்னா எரிஞ்சு வச்சு இப்பதான் வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்க விட மாட்டியா அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் தூங்குவேன், என்னை எழுப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியதாகிலும் ஏன் தூங்குற அப்படின்னு எனக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க, என்னுடைய பேச்சை கேட்டாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் புகாரியில் பதிவு செய்யப்படுது. சகோதரர்கள், கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் இல் வாழ்க்கைக்கு உகந்தது. ஆனா இன்னைக்கு அவங்க பேசுறாங்கன்னா நம்ம காது கொடுத்து கேட்க தயார் இல்லை, போதும் போதும் அட்வைஸ் வேணாம் அப்படிங்கிறோம். ஆனா சில நேரங்கள்ல அவங்களோட அட்வைஸ் தேவைப்படுது, கேட்கணும். இதே ஹுதைபியா உடன்படிக்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட உம்ராவுக்காக வேண்டி புறப்படுறாங்க. ஹுதைபியாவோட தடுக்கப்படுறாங்க. ஹுதைபியா என்ற இடத்துல தடுக்கப்படுறாங்க. மக்கத்து குறைஷிகள் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் சஹாபாக்களையும் தடுத்து, நீங்க இந்த வருஷம் மக்காவுக்கு நீங்க வரக்கூடாது, உம்ரா செய்ய உங்களை அனுமதிக்க மாட்டோம் என்பதா சொல்லி ஒரு உடன்படிக்கை அங்கே எழுதப்படுகிறது. ஹுதைபியா உடன்படிக்கை என்பதா அந்த பெயர். இன்னமும் ஹஜ் உம்ராவுக்கு செல்லக்கூடியவங்க அந்த இடத்தை இன்னமும் பார்க்கலாம். இப்பவும் அந்த வரலாற்று நிகழக்கூடிய அந்த இடம் இருக்குது. அங்கே உட்கார்ந்து வரலாற்று முக்கியத்துவம் மிக்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுச்சு, உடன்படிக்கை ஏற்பட்டுச்சு. இப்ப இந்த ஆண்டு எல்லாம் திரும்பி போகணும்னு சொல்லப்பட்டு போச்சு. சஹாபாக்கள் ஆர்வத்தோடு இறை இல்லத்தை உம்ரா செய்யணும், இறை இல்லத்தை தவாஃப் செய்யணும் என்ற உயர்ந்த நோக்கம். ஏன்னா அவர்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டவர்கள். சில ஆண்டுகளுக்கு பின்னால் ஹிஜ்ரி 6ல அங்க போறாங்க, ஆனா போகக்கூடாதுன்னு தடுக்கப்படுறாங்க. இப்ப பிள்ளைகளை ஊருக்கு போகலாம் கிளம்புன்னு கிளப்பிட்டு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு, இல்ல இல்ல இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போயிடலாம் வான்னு கூப்பிட்டா அவங்க பிள்ளைங்க வருங்களா? ஆசையை காட்டிட்டோம். அல்ல நம்முடைய பெண்களை தான் ஏத்துக்குவாங்களா? அது மனம் ஒப்புங்களா? இப்ப அதே மாதிரி சஹாபாக்கள் ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தாங்க. இறை இல்லத்தை தரிசிக்க போறோம், தவாவு செய்ய போறோம், உம்ராவை நிறைவேற்ற போறோம் நபி அவர்களோடு என்ற பேராசையில இருந்த சஹாபாக்கள் தடுக்கப்பட்டதுனால நபி அவர்களுடைய அந்த தோழர்களால தாங்க முடியலை, நபி அவர்களுக்கும் தாங்க முடியலை. என்றாலும் வேற வழி இல்லை என்பதனால அந்த உடன்படிக்கைக்கு இசைந்தார்கள். சரி, நாங்க எல்லாம் திரும்பி போறோம். சரி, திரும்பி போறதா இருந்தா எஹ்ராம களையணும். இப்ப எஹ்ராமோட மீண்டும் மதீனாவுக்கு போக முடியாது இல்லைங்களா? ஏன்னா மக்காவுக்கு போகல, உமரவும் செய்யல. இப்ப எஹ்ராம களையணும். எஹ்ராம் களையணும், மொட்டை அடிச்சுட்டு எஹ்ராம களைஞ்சிருங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஹாபாக்கள் தயாராகல. அப்ப உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா ஆலோசனை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களுடைய தோழர்கள் யாரும் தயார் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் மன வருத்தம் இருக்குது, இறை இல்லத்தை தரிசிக்க முடியல என்ற ஆத்தாம அவங்களுக்கும் இருக்குது. என்றாலும் நீங்க முதல்ல உங்களுடைய தலையை வலிச்சீங்க, நீங்க மொட்டை அடிச்சுட்டு நீங்க எஹ்ராம கலைஞ்சீங்கன்னா தோழர்கள் எல்லாம் உங்களுக்கு கட்டுப்பட்டுருவாங்க அப்படின்னு அழகான யோசனை சொன்னாங்க. இந்த மாதிரி யோசனை பெண்கள் சொல்லும்போது ஏத்துக்கதாங்க வேணும். அப்ப அவங்களுடைய ஆலோசனை சில நேரம் கேட்கணும். அப்ப உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன அந்த யோசனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போல செஞ்சாங்க. சஹாபாக்கள் எல்லாம் வேற வழி இல்லை, நபி அவர்களே மொட்டை அடிச்சிட்டாங்க, எஹ்ராம் கலைஞ்சிட்டாங்க. அப்ப இனிமே நாம என்ன செய்யணும், அப்ப நபி வழி பின்பற்றணும் அப்படின்னு உடனே எல்லாரும் ஆமோதிச்சாங்க. இப்படி சிறந்த சில செய்திகளையும் சில நிகழ்வுகளையும் பெண்கள் இடத்துல இருக்குது. அதே போல சில நேரங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவையாவும் பேசுவாங்க, சில நேரங்கள்ல அழுகையும் இருக்குது. இதெல்லாம் பெரிய பட்டியல், இதெல்லாம் தனித்தனியா நம்ம ஒவ்வொரு தலைப்புல பேசலாம். அந்த அளவுக்கு நபியுடைய வாழ்க்கை என்பது நமக்கு ரொம்ப அவசியமா இருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யார் சொல்ல என்னுடைய கணவர் இன்னார் வந்தாரான்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யார் அந்த கண்ணுல வெள்ளையா இருக்குமே அவரா அப்படின்னு கேட்கிறாங்க. கருவிழியும் இருக்கு, வெண்மையும் இருக்குது, கண்ணுல ரெண்டு விழியும் இருக்கு இல்லைங்களா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமாஷா கேட்கிறாங்க, யாரு கண்ணுல வெள்ளையா இருக்குமே அந்த நபரா அப்படின்னு கேட்கிறாங்க. அதே போல ஒரு சஹாபியால சொல்ல, நான் பயணம் போகணும், எனக்கு ஏதாவது வாகனம் கொடுங்கன்னு கேட்கும்போது நான் ஒட்டக குட்டி கொடுக்குறேன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இந்த சஹாபி கேட்கிறான், அல்லாஹ் ரசூல் ஒட்டக குட்டியை வாங்கி நான் எப்படி பயணம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது, எப்பா ஒட்டக குட்டின்னா இது ஒட்டக குட்டி தான், இதனுடைய தாயை கவனிக்கும் போது இது குட்டி தானே, அதுக்கு இது குட்டி தானே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சில நேரங்கள்ல நகைச்சுவையா ஒரு சுவையாவும் பேசியிருக்கிறாங்க. அன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில சிரிப்பு என்பது இல்லை. அப்படி பார்த்தா ஏதோ ஒரு கிலோ 2 கிலோ இஞ்சியை ஒன்னா தின்ன மாதிரி அப்படி மூணு இருக்குது. ஒரு சலாம் சொல்லி ஒரு 4 வார்த்தை என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய சகோதரனை மலர்ந்த முகத்தோடு நீ பார்க்கறது கூட சதக்கானாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி முக மலர்ச்சிகளை பார்க்க முடியுதுங்களா? இறுகிய முகமா இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில சிரிப்பும் இருந்திருக்கு, அழுகையும் இருந்திருக்கு, இறை பக்தியும் இருந்திருக்கிறது. இப்படி எல்லா நிகழ்வுக்கும் முன்மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை தான். எனவே நபியுடைய வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி அதே போன்ற வாழ்க்கை முறைகளை நாமளும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து எல்லா ஹைர் பரக்கத்தையும் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.